இருட்டுல இருந்து வெளிச்சத்துக்கு வந்ததை போல இஸ்லாம் வரம் கிடைக்க பெற்ற எக்களை போன்றவர்களுக்கு இந்த கல்லடியால் ரத்தம் சொட்ட நடந்து வந்த இந்த வீதி அவர்கள் அமர்ந்த இந்த பள்ளிவாசல் இந்த இடம் அப்படின்லாம் காட்டும் போது பெரும் சபரிமாலாவாக இருந்த நான் பாத்திமாவாக மாறுவதற்கும் சேர்த்துதானே இந்த ரத்தம் சேர்த்து தானே இந்த தியாகம் வீதிகளை சாதாரண வீதிகளாக என்னால் பார்க்க முடியல வரலாற்றை சாதாரணமாக எடுக்க முடியல இறைவன் மிகப்பெரியவன் நம் தேவன் அறிந்தவனாக இருக்கிறார் எல்லா வரலாறும் நமக்கு தெரியும் எல்லா பயான்களும் கேட்கிறோம் எல்லா அமல்களும் செய்வதற்காக ஓடுறோம் இதற்கு நடுவில் ரசூல்லா நம்ம கையில ஒப்படைச்ச கடமைகளை நாம் எந்த அளவில் செய்கிறோம் அப்படிங்கிற கேள்வியை தான் இந்த மன்றத்துல நான் விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறேன் இன்றைக்கு நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்த பிறகு ஹிஜாப் என்ற ஒன்றை அணிந்திருப்பதற்காகவே எவ்வளவோ நோயினைகளையும் சோதனைகளையும் சந்திக்கிறோம் அந்த குழந்தைகள் கொஞ்சம் அமைதியா இருந்துட்டாங்கன்னா நான் அஞ்சு நிமிஷத்துல பேசி முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன் இந்த ஹிஜாபை அணிந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் எவ்வளவு சூழ்ச்சிகளை சந்திக்கிறோம் ஒரு சமூக ஆர்வலராக பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்காக அதனால எவ்வளவு சூழ்ச்சிகளை சந்திக்கிறோம் இனி ஒரு பெண் பிள்ளை கல்வி கிடைக்கலன்னு மரணிக்க கூடாது என்பதற்காக களத்தில் நின்று போராடுவதற்காக என்னுடைய அரசு வேலை வேண்டாம் என்று என்னுடைய வேலை வேண்டாம்னு சொல்லி ஒதுங்கி களப்பணியில் சமூகத்திற்காக வேலை செய்வதற்காக எவ்வளவு சூழ்ச்சிகளை எதிர்கொள்றோம் இன்றைக்கு இந்த இடத்துல வந்து இதுக்காக டிராவல் பண்ணி வர்ற இடத்துல மணி நேரம் வச்சு எனக்கு அருகில உட்கார்ந்து இருக்க ஆட்கள்லாம் ஒரு ஐந்து ஆண்கள் வடக்கத்தி ஆட்கள் போல எல்லாம் மஷ்ரூம் கட்டி வச்சு கொண்டு பார்த்தாலே தெரியுது இவர்கள் எல்லாம் பிடித்தான் அப்படின்னு அவர்களோடு நம்மள உட்காத்தி வச்சு நான் பிறந்ததிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் என்ன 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 சாப்பாட்டுக்கு என்ன செய்றீங்கன்ற கேள்விகள் வரைக்கும் கேட்டு அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு டைரியில நாலஞ்சு பக்கம் குறிப்பிடுக்கிறாங்க ஒரு பெண்மணி இந்த பயணம் தடுக்கப்படலாமோ அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளவு நெருக்கடி ஃபிளைட்டுக்கு லேட் ஆச்சு அப்படின்னு அவங்க ஃபிளைட் அந்த நிறுவனம் சார்ந்த அவங்க வந்து கூப்பிட ஆரம்பிச்சா ஒரு அஞ்சாறு தடவை கழிச்சு தான் விட்டுறாங்க இனி திருப்பனா போகும் போது இது நடக்குது வழக்கமான விஷயமாக நடந்து போய் கொண்டிருக்கு பாஸ்போர்ட்ல வெறும் சபரிமாலான்னு பேர் இருக்கும் போதுதான் இப்படி பாத்திமா சபரிமாலான்னு எல்லாத்தையும் மாத்தி புது பாஸ்போர்ட் அது ஒன் இயர் கேஸ் போட்டு எடுத்தோம் நீங்க இஸ்லாத்துக்கு மாறிட்டீங்க ஹிஜாப் போராட்டங்கள்ல பேசிருக்கீங்க சிஏஏ போராட்டங்கள்ல பேசிருக்கீங்க பேசிதான் இருக்கிறோம் இன்றைக்கு தலைமையில் இருக்கக்கூடிய எல்லாரும் பேசிதான் இருக்காங்க மேடைகள்ல சிஏ ஹிஜாப் போராட்டங்கள் ஆனால் நாம் பேசினோம் அதற்காக கேஸ் போட்டிருக்காங்க அதெல்லாம் முடிச்சிவிட்டு வாங்கன்னு சொல்லி கடைசியில் ஒன் இயர் கோர்ட்டில் கேஸ் போட்டு தான் அந்த பாஸ்போர்ட்டை மீட்டெடுத்து உமராணி ஏற்று வச்சு ஓடி வர்றோம் காமா முன்னாடி எல்லாத்தையும் ஒப்படைக்கிணுமே அப்படிங்கிற பெரிய பரிதவிப்பு எவ்வளவு சூழ்ச்சிகளை நாங்கள் எதிர்கொள்கிறோம் ஒரே ஒரு இன்ஸ்பிரேஷன் இந்த தாய்ஃப் ரசுல்லா நமக்காக இருக்கி கல்லடி வாங்கியிருக்காங்களே எப்படி வலிச்சிருக்கும் அதுக்கு முன்னாடி இதெல்லாம் என்ன அவங்களோட உம்மத்தாக இருக்கிறோம் அவங்களை பின்பற்றி கொண்டு வழணும்னு நினைக்கிறோம் மறுமையில அவங்களோட பரிந்துரை வேணும்னு நினைக்கிறோம் இது கூட இல்லைன்னா பிறகு என்ன சந்திப்போம் இமிகிரேஷன்ல அவ்வளவு இஷ்யூஸ் அவ்வளவு குடைச்சல் அவ்வளவு பிரஷர் கொடுக்கும் போது ரஹ்மான் எடுத்து ஓதக்கூடிய ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்தான் அந்த மனநிலையை தந்தான் அதன் வழியாக இதை லேசாக கொண்டு போறதுக்குரிய உள்ளத்தை அவன் உருவாக்கி தந்தான் இதுதான் நபிகளாரோட வாழ்க்கையிலிருந்து நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற இன்ஸ்பிரேஷன் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி கல்கத்தால ஒரு பெண் பிள்ளை ஒரு மருத்துவர் ஒரு டாக்டர் எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் ஆகணும்னு சொல்லி ஹையர் ஸ்டடீஸ் நீட் எக்ஸாம் எழுதி அதன் பிறகு ஹையர் எக்ஸாம் எழுதணும்னு படிச்சு கொண்டிருந்த ஒரு டாக்டர் ஹாஸ்பிட்டல்லே மிக மோசமான நிலைமையில பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டார்கள் இனியும் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு வீடு திரும்பாத போராட்டம்னு அறிவிச்சோம் வீடு திரும்பாத பரப்புரைன்னு அறிவித்தோம் பள்ளிகள் கல்லூரிகள் மதரசாக்கள் பள்ளிவாசல்கள்னு எழுபது நாட்கள் எழுபத்தி ஐந்து நாட்கள் அந்த பரப்புரையை தொடர்ந்து முடிச்சுட்டு அப்படியே வந்து பெட்டியை எடுத்துக்கொண்டு உங்க பயணத்துக்கு கிளம்பி வந்தோம் இங்க வந்து அல்லாஹின் மன்றத்தில் ஒப்படைக்க கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு இடத்திலயும் ரசூல்லா அப்படியே நிறைஞ்சு நிக்கிறாங்க எதுக்கு ஹிராவுக்கு போனாங்க ஏன் மூணு வருஷம் தனியா இருந்தாங்க பிள்ளைகள் நல்ல பிள்ளைகள் நல்ல குடும்பம் நல்ல செல்வம் நல்ல வியாபாரம் நல்ல வசதி நல்ல சமூகம் எல்லாமே நல்லா இருக்குது கே மூணு வருஷம் போனாங்க ஏன் இருந்து அழுதாங்க இந்த பெண் பிள்ளைகள் உயிரோடு புதைக்கப்பட்டார்கள் தாடி நனைய நனைய அழுதார்கள்னு படிச்சோமே ஒவ்வொரு இடத்துலையும் பெண் பிள்ளைகள் சார்ந்து அவங்க முன்னெடுத்த விஷயங்கள் அரஃபா இறுதி பேரூரில் உங்களிடம் அமானிதமாக ஒப்படைக்கப்பட்டவர்கள் இன்றைக்கும் செருப்பு காலோட மனைவியை வயிற்றுல எட்டி ஒதுக்கக்கூடிய கணவன்மார்களும் இஸ்லாத்தில் உங்களிடம் அமானிதமாக படைக்கப்பட்டவர்கள் பெண்களுக்கு அவர்களுக்குரிய உரிமையை கொடுத்து விடுங்கள் அரகாவோட இடத்துல நின்னு பாக்கும்போது ஒவ்வொரு இடத்திலையும் பெண் குழந்தைகள் பெண் விடுதலை சார்ந்து எவ்வளவு நிறைஞ்சு நிக்கிறாங்க என்னுடைய இந்த எழுபத்தி ஐந்து நாள் பரப்புரை முடிச்சு இங்க வந்து நிக்கும்போது ஒவ்வொரு இடத்திலையும் நிறைந்து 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 இன்னும் அதிக அதிகமாக வேலை செய்வதற்கும் இன்னும் அதிக அதிகமாக எவ்வளவு விட்டுறக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன் இந்த தாய் இருந்து ஒவ்வொரு இடத்திலையும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நாங்கள் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம் இங்க வந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகள்ட்டையும் ஒரு அழகான விஷயத்தை விட்டு செல்லணும்னு நினைக்கிறேன் உங்களோட சுஜூதுல பெண் பிள்ளைகள் பெண்களுக்கான பாதுகாப்புக்காக கேளுங்க முதல் உம்ராக்கு வந்த போது தான் கேட்டேன் ஐந்தாம் பயணமாக வந்து நிற்கும் போதும் அதே தான் கேட்கிறேன் எப்போது மாறும் என்பது தெரியாது ஆனா கடைசி வரைக்கும் அதை கேட்கணுங்கிற வைராக்கியம் மட்டும் இருக்கு யாருதான் பெண் பிள்ளைகள் பாதுகாப்பில்லாத தேசத்திலிருந்து வந்திருக்கிறேன் எங்கள் பெண்களையும் பெண் குழந்தைகளையும் நீயே பாதுகாப்பாயாக பிரசூல்ல தாடி நடைய நனனே அழுகாங்க நம்ம மக்கனா நடைய நனையவாவது என்னைக்காவது அழுகுறோமா அப்படிங்கிறது எனக்கு நானே கிராஸ் செக் பண்ணிக்கிற கொஸ்டின் ரேவன் மிக பெரியவன் ஒவ்வொரு இடத்துலயும் கிட்டத்தட்ட அனாதை போல இருந்தேன் எனக்கெல்லாம் ஒவ்வொரு இடத்துலயும் சகோதர சகோதரிகளை நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு கொண்டு வந்து கொடுத்தது இன்றைக்கு இந்த நிகழ்வை அமர்த்தி கொடுத்தது எல்லா இடத்துலையுமே அல்லாஹ் சகோதர சகோதரிகளை எனக்கு தந்திருக்கிறான் இதத்த நான் மற்ற எல்லா பெண்களுக்கும் இன்ஸ்பிரேஷனா காட்ட விரும்புகிறேன் நீங்க கஷ்டப்படுறீங்களா நீங்க வருத்தத்துல இருக்கீங்களா நீங்க தோல்வியில் இருக்கீங்களா சாதியின் பெயரால் உங்களை வந்து மிக மோசமாக நடத்துறாங்களா உலகமெல்லாம் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள் இன்னைக்கு மக்கால இருந்து ஹஸ்பண்ட் வந்து ஆபிஸ்க்கு லீவ் போட்டுட்டு ஒரு நாளை அமர்த்தி வச்சுட்டு நாங்க மக்கால இருந்து கிளம்பி இங்க வந்திருக்கோம் உங்களை பாக்குறதுக்காகனு ஒரு சகோதரி ஏதாவது ஒரு வகையில தேடி மக்காவிலேயே சந்திக்கலாம்

நம்ம எல்லாம் சேர்ந்து அந்த வேலையை செய்யணும் அதை நபிகளாருக்கு திருப்பி செலுத்தவோ இந்த அன்புக்கு திருப்பி சொல்றதுக்கோ நமக்கு வேற வாய்ப்பு இல்லை எனவே ரொம்ப சீரியஸா இந்த வேலையை செய்ய வேண்டியது இருக்குது இன்னைக்கு நான் பாக்குற இடங்கள்ல நிறைய இடத்துல டூர் மாறி ட்ரிப் மாதிரி இந்த உம்ரா பயணங்கள் பல விஷயங்கள் எந்த ஹோட்டல்ல தங்குனா ஸ்டேட்டஸ் கூட இந்த ஹோட்டல்ல தங்குனா இவங்க பெரிய ஆளு இந்த ஹோட்டல்ல இப்படி இருந்தா இவங்க பெரிய ஆளு இப்படி பயணப்பட்டா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் கூட இன்னைக்கு நாங்க பாக்குறோம் யார் நஷ்டவாளிகள் யார் வெற்றியாளர்கள் அப்படிங்கறது உள்ளத்தில் நிச்சயமாக இருக்கிறது இந்த ஸ்டேட்டஸ் காசு பணம் வழியை காமிச்சு தந்திருக்காங்க ஏழைகளுக்கும் அனாதிகளுக்கும் சிறைப்பட்டோருக்குமான ஒரு வாழ்க்கை அன்னை கதீஜா அவர்கள் மக்காவிலே பெரிய செல்வச்சி சீமாட்டியா இருந்தாங்களே அவங்க தன்னுடைய கஜானாவை ஜீரோக்கு கொண்டு வந்தாங்க நம்ம யாராவது என்றைக்காவது நம்முடைய கஜானாவை ஜீரோக்கு கொண்டு வர்றதுக்கு தைரியப்படுவோமா ஆனா நிறைய கேட்கணுமே நிறைய பேசணுமே ஆனால் நான் நியத்து வைத்திருக்கிறேன் என்னுடைய கஜானா எப்போதும் ஜீரோல இருக்கணும்னு நமக்கென்று சொத்தோ நகைகளோ பணமோ வீடோ வாசலோ எல்லாவற்றையும் அல்லா தந்தது அல்லாவின் பாதைக்கே கொடுப்பது என்று நான் நியத்து வைத்து அப்படித்தான் இதுவரைக்கும் பயணித்துக் கொண்டிருக்கிறேன் இந்த நான்கு ஆண்டுகளாக இஸ்லாத்துக்கு வந்த பிறகு இருந்த அனைத்தையும் அல்லாஹ் தந்ததே அல்லாவின் பாதைக்கு அப்படின்னு வக்கு செய்து விட்டு ஓடிக்கொண்டிருக்கிற பாக்கியத்தை வல்லார்குமான தந்திருக்கிறான் கடைசி வரைக்கும் தரணும்னு அல்லாட்ட கேட்கிறேன் அதுக்காக அல்லாஹ் உங்களை பிச்சக்காரங்களாக விட மாட்டான் உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் அவனே பூர்த்தி செய்வான் உங்களுக்கு என்ன வேணும் அதை விட பெஸ்டா பூர்த்தி செய்வான் உங்களுக்கு இது வேணுமா அது வேணுமா இந்த தேவை உங்களுக்கு இருக்குதா நீங்க கேட்காமல ஏன் அதை விட பெஸ்டா வந்து ஆக்கி தருவான் ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம் நம்ம தேடி அடையோன்னு அதுக்கு பின்னாடி போகும்போது அங்கதான் சிக்கல் எனவே அல்லாஹ் இருந்ததே அல்லாஹின் பாதைக்கு அதிக அதிகமாக தரணும் நியோம் ரசூல்லா நமக்கு காமிச்சு தந்த வழி அன்னைக்கு அதிஜா நமக்கு காமிச்சு தந்த வழி சுபகா நல்லா பத்து நிமிடத்துல முடிக்கணும்னு ஏத்து வச்சேன் வரும்போதே அதிகமான பசி வந்தோம் பசியாறனும் பசியாற்றும் திட்டத்தின் வழியாக தொடர்ந்து இந்த நான்கு ஆண்டுகள் திருக்குறான் தந்த உத்வேகம் ஏழைகளுக்கு உணவு தந்தாயா உணவுக்கு தரச் சொல்லி தூண்டினாயா அப்படின்னு ஒவ்வொரு வாரமும் ஐயாயிரம் பேருக்கு உணவு தரக்கூடிய சிறப்பு பணியை பெண்மணிகள் இஸ்லாமிய பெண்மணிகள் சேர்ந்து பொறுப்பேற்று நம்மோடு இணைந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லா தந்த மிகப்பெரிய பாக்கியம் விதவை பெண்மணிகளுக்கான மாத உதவித்தொகை கொடுக்கிறதா இருக்கட்டும் கல்வி உதவித்தொகையா இருக்கட்டும் மாதாந்திர உதவித்தொகையா இருக்கட்டும் பிள்ளைகளை படிக்க வைக்கிற வேலைகளா இருக்கட்டும் டாய்லெட் கட்டி கொடுக்கிற வேலைகளாக இருக்கட்டும் ஒவ்வொரு விஷயத்திலும் பெண்களுக்காக நாங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் நபிகளாரினுடைய தியாக வாழ்க்கை தந்த இன்ஸ்பிரேஷன் இதற்காக வாழ்ந்து இதற்காக மரணிச்சரணும் பெரிய வைராக்கியம் இதற்கான கூலி இம்மையில கிடைக்குமான்னு தெரியாது இறைவன் கருணைமிக்கவன் எல்லாத்தையும் லேசாகுவான் ஆனால் நம் கபுரை வெளிச்சமாக்கி தருவான் தரணும் அப்படிங்கிற கண்ணீரோடு கூடிய ஒரு பெரிய பரிதொவிப்பு வறுமையில கேள்வி கணக்கு இல்லாமல் அந்த ஒளி நிறைந்த மேடையை அல்லாவுக்காக நேசிக்கிறோம் அப்படிங்கிற மக்களுக்கு தந்துருவேன்னு சொன்னானே அந்த பரிதவிப்பு அதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம் இந்த மட்டுல உங்களை இந்த பயணத்தின் ஊடாக சந்திச்சதுல பெரிய சந்தோஷம் எழுபத்தி ஆறாவது நாள் பெண்கள் பாதுகாப்பு பரப்புரையாகவே இந்த தாய்பிலிருந்து இந்த நிகழ்வை நான் செய்ததாக நியத்து வைக்கிறேன் இறைவன் நம்ம எல்லாருடைய துவாக்களினுடைய பரிதவிப்பை பொருந்தி கொண்டு பெண்களையும் பெண் பிள்ளைகளையும் பாதுகாப்பானாக அதற்குரிய வேலைகளை செய்யக்கூடிய கருவிகளாக நம்மை ஆக்கி தருவானாக இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து தந்த அன்பு சகோதரர் தங்கச்சிமா அப்படின்னு பொய் இல்லாத வார்த்தை முழுசா சகோதரர் அவங்களுக்கும் அவங்களுடைய தோழர் எங்களோட திண்டுக்கல் திண்டுக்கல்ல படிச்சு திண்டுக்கல்லி வந்து மார்க்க பணிகளை பல ஆண்டுகளா தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற அங்க இங்க பணி செய்து கொண்டிருக்கிற சகோதரர் அவங்களுக்கும் நான் நிறைய நன்றி கடன் பட்டிருக்கேன் துவாக்கள்ல நிச்சயம் நீங்க எல்லாம் நினைவு கூறப்படுவீங்க உங்களோட துவாக்கல்லையும் எங்களை நினைவு நான் வந்து வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கேன் என்ன காரணம் அப்படின்னா அவ்வளவு நோவினைகளோடு உடைச்சு போட்ட கண்ணாடி தான் நடந்து போயிட்டு இருக்கோம் சில சமயம் சொல்றோம் பல சமயம் இல்ல சொல்ல முடியறதில்லை அப்படிங்கிற சூழல்ல கொண்டிருக்கிற இந்த விஷயங்களை அல்லாஹ் லேசாக்கி தருவான் கருணை கொண்டு அவற்றை பொருந்தி கொள்வான் அப்படிங்கிற நம்பிக்கையோட அஸ்லாம் வலைக்கும் அரமத்துலாஹி வரக்காரு